ரகுபதி புலம்புறார். ரகுபதினா யாருன்னா நம்ம சட்ட அமைச்சர். அவர் என்ன சொல்கிறாரு, குற்றம் அதிகமாகிடுச்சு, கொலை அதிகமாகிடுச்சுன்னா நான் என்னையா நாங்கள் என்னையா பண்ணுறது, புது புது குற்றவாளி உருவாக்கிட்டே இருக்கான், நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு நம்மளை பார்த்து கேட்குறாரு.
இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைகின்ற அளவுக்கு எந்த சம்பவங்களும் கிடையாது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் முன்விரோதம் காரணமாகத்தான். ஆனால் அதற்கு அரசாங்கம் எந்த வகையிலும் பொறுப்பாக முடியாது. நாங்கள் எந்த வகையிலும் அதற்கு பொறுப்பாக இருந்தால் எங்கள் மீது குற்றம் சுமத்தலாம்.
அவங்கள பார்த்து நமக்கு சொ கேட்குறோம், என்னையா ஆட்சியில் இருக்கார் உங்கள் தளபதி, காவல்துறையை நிர்வகிக்க தெரியல, கொலையாக நடக்குது. அதில் வேடிக்கை என்னென்னா, கொலை செய்யப்படுபவன் எவனும் திமுக காரன் கொலை செய்யப்படவே இல்லையே. B B B S P Bahujan Samaj party இது கட்சியை சேர்ந்தவர்கள் கொலை செய்யப்பட்டார். அதுக்கடுத்தது அதிமுகவை சேர்ந்தவர் கொலை செய்யப்பட்டார். bjp யை சேர்ந்தவர் இப்போ இன்னைக்கு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கொலை செய்யப்படுபவனெல்லாம் எதிர்கட்சிக்காரனாக இருக்கான், கொலை பண்ணுறவன் தான் திமுக காரனாக இருக்கானே, என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் அப்படி அப்படின்னீங்கன்னா, உங்கள் கட்சியில் தான் ரவுடி இருக்காங்க. மொத்தம் பன்னெண்டாயிரம் ரவுடி இருக்கான். பன்னெண்டாயிரம் ரவுடி ஏ ப்ளஸ் ஏ அப்படின்னு ரெண்டு கேபிட்டல் இருக்கான். ஏ ப்ளஸ் எல்லாம் ஸ்பாட்டுக்கு வராமல் ஃபோன்லேயே கொலை பண்ணுவான். ஏங்கிறவன் குரூப்பு தலைவராக இருப்பான். இவங்களெல்லாம் அடக்குனா தானே கொலை வந்து ஆகும். நாங்கள் என்ன பண்ணுவோம், புது இது உருவாக்குதுன்னா நீங்கள் தானே இப்போ ஆட்சியில் இருக்கீங்க. அதை வந்து அதில் இவர் இந்த சிறைத்துறைக்கு இவர் தான் மந்திரி, நம்ம ரகுபதி. அவருக்கு அந்த சிறையை பற்றின விஷயமே தெரியாது. இப்போ வெளிநாடுகள்லாம் சிறை இப்போ இந்த மாதிரி மோசமான குற்றவாளிகள் இருக்கானே, இவங்களை கூலிப்படையை கொண்டு போய் கூலிப்படைக்கே வெளியில் சொல்ல மாட்டான். கூலிப்படை உள்ளே போன உடனே சிறையில் உட்கார வச்சு ரெண்டு இன்ஜெக்ஷன் போடுவான். அதுக்கப்புறம் அவனால் கையே தூக்க முடியாது, காலே நடக்க முடியாது, உடம்புல இருக்கிற அத்தனை கொழுப்பையும் கொலஸ்ட்ராலையும் உறிஞ்சி எடுத்துடும். வெளிநாட்டிலலாம் கூலிப்படையை ரவுடிகளை இப்படி தான் டீல் பண்ணுறான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவனை உள்ளே விட்டு அவனுக்கு ஒரு செல்ஃபோனை கொடுத்து அவனுக்கு நல்லா சாப்பாடை போட்டு உள்ளே இருந்தே அவன் கொலை பண்ணுற வேலையெல்லாம் பண்ணுறீங்க. ஒரு சட்ட அமைச்சர் இருக்கிறீங்க. மற்ற ம மற்ற நாடுகளில் எப்படி குற்றவாளியை வந்து மாற்றுறாங்கன்னு கேளுங்க. மற்ற நாடுகள்லாம் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, கொலை பண்ணால் ஆயுள் தண்டனை, ஆனால் பத்து பணம் பதினா ப ப பதினாலு வருஷம் அப்படின்னு வச்சு பத்து வருஷத்துலேயே விட்டுடுவீங்க. அடுத்தது கையை வெட்டினா மூணு வருஷம், காலை வெட்டினா மூணு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இப்படின்னு தண்டனை இருக்குது. வெளிநாடுகளில் உள்ளே போனால் வெளியே வர முடியாது. இந்த மாதிரி ரவுடி எலிமெண்ட்டு, இந்த மாதிரி கூலிப்படைக்கு இன்டிட்டர்மினேட் சென்டென்ஸ்னு வச்சுருக்கான். கால வரையறை நிர்ணயிக்கப்படாத தண்டனை. அவன் ஜெயிலில் தான் இருக்கணும், பெயிலு கீழே எதுலையும் வர முடியாது, உள்ளே தான் இருக்கணும், அப்படி வைக்கிறான். அப்புறம் அவன் அவனாக மாறிடுறானா, இது என்ன கேள்வி? அவனை புது குற்றவாளி வரான புது குற்றவாளி வராமல் பார்க்குறதுக்கு சட்டங்களை இயற்றுவது தான், அதுதான் உங்கள் கடமை. வெளிநாடுகளில் நடக்கக்கூடிய இது குற்றவாளிகள் எல்லாம் எப்படி அடக்குறாங்கங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதனால் இப்போ இப்போ இவங்களுக்கு ப பர்மா சிறையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். பர்மா சிறையில் பர்மா சிறையில் இந்த மாதிரி கூலிப்படை வெட்டினவன் குத்துனவன் கொலை செய்வதையே தொழிலாக வச்சுருக்கிறவன் வச்சுருந்தாங்க. இப்போ நார்வே ஸ்வீடன்லலாம் சு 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 ஊசி போட்டு காலி பண்ணிடுவோம். ஊசி போட்டு வெளியில் போனால் அவன் எங்கே வெட்டுறது? நம்மால் போலீஸில் கையை ஒடிப்பான், மூட்டை ஒடிப்பான். அங்கெல்லாம் அப்படி இல்லை. ஒரு இன்ஜெக்ஷன் போலீஸ் ஜெ ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலே அதுதான் ஒரு இன்ஜெக்ஷன், கொலஸ்ட்ரால்லாம் போய் அப்படியே டொசுக்குன்னு ஆகிடும். ஆனால் இங்கே வந்துக்கிட்டு அந்த இதெல்லாம் உங்களுக்கு புரியாது. அது ரகுபதிக்கு என்னத்தை புரியும்? அதனால் அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் கொண்டு வரணும். இல்லை இப்போ பர்மா சிறையில் இந்த மாதிரி கொலை பண்ணவன், பத்து கொலை பண்ணவன், பதினஞ்சு கொலை பண்ணவன்லாம் அங்கே ஜெயிலில் இருக்கிற வார்டனே பயப்படுவார். ஏன்னா நம்மளை அடிச்சிருவான், நம்மளை வெட்டிடுவான், வீட்டில் இருக்கிற குழந்தைங்களை கடத்தி கொண்டு போயிடுவான், அங்கேருந்தே எல்லாம் பண்ணுவான்னு அவனை பார்த்து இவங்க பயப்படுவாங்க. பர்மா பிரிசனில் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த கொலை பண்ணவன், அந்த கூலிப்படை உள்ளே போய் இது பண்ணுறவன், ரொம்ப வன்முறையோ உள்ளேயே தூண்டி விடுறவன் ஜெயிலுக்குள்ளேயே, இவங்களெல்லாம் மொத்தமாக தனி ஜெயிலில் அடைப்பாங்க. தனி ஜெயிலில் அடைச்சிட்டு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை புத்த பிச்சுகள் அணு கொண்டு வருவாங்க ஜெயிலுக்குள்ளே. புத்த பிச்சுகள் வந்து என்ன சொல்லுவாங்க, அமைதியை பற்றி போதிப்பாங்க. இந்த வெட்டுறவன் குத்துறவனெல்லாம் புத்த பிச்சுகள் ஒரு ஒரு மணி நேரம் பேசுவாங்க, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. பர்மா பிரிசனில் இவங்க எப்படி மைண்ட் எப்படி மாறான், மோசமாக பத்து கொலை பண்ணவன்லாம் இருக்கானே, இந்த புத்த பிச்சு பேச்சவன் கேட்குறானான்னு சொல்லும்போது அந்த ஜெயில் சூப்பரண்டு சொல்கிறாரு, பத்து கொலை பண்ணவன் ஒருத்தன் அந்த புத்த பிச்சு பேசுனதை கேட்டு அழுதுகிட்டே வெளியில் வந்தான், அவன்கிட்ட மிகப்பெரிய மாற்றத்தை நாங்கள் கண்டோம். எப்படி அப்போ ஒவ்வொரு சிறைச்சாலையும் குற்றவாளிகளை எப்படி மாற்றுறாங்க? இவர் புது குற்றவாளி வராரு, நான் அங்கே நீயும் புது குற்றவாளி வரேன்னா குற்றவாளியை பூரா கொலை பண்ணுறவனை பூரா உங்கள் கட்சியில் சேர்த்துக்கிறீங்க, உங்கள் கட்சியில் சேர்த்துக்கிறீங்க, அவனுக்கு பதவியை கொடுக்குறீங்க, அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா கொடுத்து அவனுக்கு ஒரு நிர்வா ஒரு நிர்வாகின்னு பொறுப்பை கொடுக்குறீங்க. அப்போ அவன் என்ன பண்ணுறான், கொலை பண்ணுறான். தைரியமாக நான் திமுக இதாக இருக்கேன்னு சொல்கிறேன், கொலை பண்ணுறான். அங்கே ஜெயிலுக்கு போனால் செந்தில் பாலாஜி மாதிரி அவனுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுப்பீங்க. அப்போ அவன் பங்களா வாங்குறான், இது வாங்குறான், கட்சியில் வந்து இது வச்சு பெரிய வண்டி வாங்குறான். அப்போ இளைய தலைமுறை அவனை பார்த்து என்ன நினைக்கிறான், நம்ம ரவுடி கூட்டமாக இருந்தால், நம்ம வந்துக்கிட்டு கூலிப்படையாக இருந்தால் இப்படிப்பட்ட வசதியான வாழ்க்கை வாழலாமே, இப்படிப்பட்ட வசதியான காரில் வரலாமே, ஒரு கட்சிக்கு வந்து நமக்கு பொறுப்பு கிடைக்குமே, நம்மளை பார்த்து போலீஸ் பயப்படுமே, வெள்ளை க கருப்பு ச வே வேஷ்டியும் இதையும் சட்டையும் போட்டு போனால் மரியாதை கிடைக்குதே. ஆக கொலை செய்பவனுக்கும் கூலிப்படைக்கும் ரவுடிகளுக்கும் மிகப்பெரிய மரியாதை இந்த சமுதாயத்தில் கிடைக்கிறது அரசியல்வாதிகளினால். அவர்களுக்கு மிகப்பெரிய பதவியும் கொடுக்குறான் கட்சியில் சேர்ந்து. எத்தனை ரவுடிகளை வந்து இவங்க கட்சியில் வச்சு பெரிய ஆளாக்கியிருக்காங்க இந்த திராவிட கட்சிகள் சொல்கிறேன்.
திராவிட கட்சிகள்னால் திமுக தான். அங்கெல்லாம் ஜெயலலிதாலாம் அடக்கி வச்சுருந்தாங்க, எம்ஜிஆர்லாம் அடக்கி வச்சுருந்தார், ரவுடிகள்லாம் தொலைச்சி போடுவாங்க. ஆனால் இவங்க மட்டும்தான் அவங்களுக்கு பதவி. ஆக வசதியாக வாழக்கூடிய கூலிப்படை தலைவனை பார்த்தவுடன் மற்றவர்களும் நாம் கூலிப்படை தலைவனாக மாறணும் அப்படின்னு நினைக்கிறான். நீங்கள் சொல்கிறபடி, ரகுபதி சொல்கிறபடி புது புது குற்றவாளிகள் உருவாகுறாங்கன்னு சொல்கிறீங்களே, புது புது குற்றவாளி உருவாவதற்கு நீங்கள் தான் காரணம். அந்த பல ரவுடிகளுக்கும் வன்முறையாளர்களுக்கும் நீங்கள் கொடுக்கும் மரியாதை, நீங்கள் கொடுக்கும் பதவி, இதுதான் மற்றவர்களையும் இதே பாதையில் நம்ம போயிடலாம் அப்படின்னு மாற்றது. ஒரு சட்ட அமைச்சராக இருந்து யோசிக்க வேணாமா? மற்ற நாடுகள்லாம் அந்த படைகளை இந்த ரவுடிஸை எப்படி அடக்குறாங்க, ஜெயில் சிஸ்டம் எப்படி இருக்குது, இதெல்லாம் படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு நீங்கள் சட்ட அமைச்சர் இதெல்லாம் இங்கே கொண்டு வந்தீங்கன்னா கூலிப்படை அடக்கிறதுக்கு இதுக்கு நவீன விஞ்ஞான முறைகளில் எப்படி எப்படி வெளிநாடுகளில் பண்ணுறாங்க. ரஷ்யா ரஷ்யாவுடைய ஜெயிலெலாம் பார்த்தீங்கன்னா ரஷ்யன் ஜெயிலெல்லாம் ஒரு நமக்கு ஒரு உதாரணம். ரஷ்யன் ஜெயிலெல்லாம் உள்ளுக்குள்ளேயே காலேஜ் இருக்குது. இன்ஜினியரிங் காலேஜ் ஜெயிலுக்குள்ளேயே வச்சுருக்கான், பாலிடெக்னிக் காலேஜ் ஜெயிலுக்குள்ளேயே வச்சுருக்கான். ரஷ்யா காலேஜில் பார்த்தீங்கன்னா இது தான் உட்காந்துக்கிட்டு அந்த ரூமில் லுங்கியை கட்டிக்கிட்டு ஒருத்தனோட ஒருத்தன் தகராறு பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டான். காலையிலேருந்து சொன்னால் காலேஜ் போயிடுவான் ஜெயிலுக்குள்ளேயே. அப்படி வந்து மாற்றி அமைக்கிறாங்க விஞ்ஞான முறையில். ரஷ்யாவில் இருக்கக்கூடிய இவங்கெல்லாம் வந்து விவசாயமே பண்ணுறாங்க. உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஏக்கர் கொடுத்த விவசாயம் பண்ணுமா, ரெண்டு ஏக்கர் கொடுத்த விவசாயம் பண்ணுமா. இப்படி அவர்களை மாறும் நல்ல மனிதர்களாக மாற்றுவதற்கு அத்தனை விஷயங்களும் நடக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நல்ல மனிதர்களாக மாற்றுறீங்க. நீங்கள் அதுக்கப்புறம் மூணு மூணு மாதத்தில் பெயிலில் வந்துடுவான். பெயிலில் வந்துட்டு அவன் உள்ளுக்குள்ளே ஜெயிலுக்குள்ளேயே ஒரு ரவுடி சாம்ராஜ்யத்தை உருவாக்கிட்டு இருப்பான். இப்படி இருந்தால் திருந்துங்க. அது அந்த முதல்ல அவங்க திருந்துங்க. முதல்ல இந்த திமுகவில் இருக்கிற தலைவர் முதல்ல நீங்கள் திருந்துங்க, படிங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் கட்சியில் இருக்கிற கெட்டவனெல்லாம் திருத்துங்க. குற்றவாளிகளை எப்படி மாற்றணுங்கிறத புரிஞ்சுக்கங்க. அதை விட்டுட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம், அவன் அவனை அவன் ஒருத்தன் ஒருத்தன் பழி வாங்குறதுக்காக வெட்டிக்கிறான், புது புது குற்றவாளியெல்லாம் வரான், இப்படியெல்லாம் கேவலமாக பேசக்கூடிய படித்த அரசியல்வாதிங்கிறீங்க. காலேஜெல்லாம் வச்சு ரன் பண்ணுறாரு ரகுபதி. அடிப்படை உதய யதார்த்தமே அவருக்கு தெரியவில்லை.